தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக காதல் வாழ்க்கை எந்த வகையில் உங்களுக்கு சூழ்நிலையில் வந்து அமையும் மற்றும் உங்களது திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் போன்ற அனைத்து விதமான சூழலும் பொதுவான கோச்சார ரீதியாக எப்படி அமைய வாய்ப்புண்டு என்பதை பொதுவாக ராசி பலன்களாக இந்த வீடியோவில் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்காக வழங்கி இருக்கிறோங்க. இந்த வீடியோ துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டானதுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு நீங்கள் மேலே ஐ பட்டனில் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சேனல் லிங்க்ல கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் 12 விதமான ராசி பலன்களையும் வந்து நீங்கள் தினசரி அப்டேட் பண்ண இருக்கிறோம். நீங்கள் அதில் பார்த்துக்க முடியும். நீங்கள் ஈஸியாக உங்கள் ராசியை வந்து டைரெக்டாக ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு எதுவாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து சாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனலோடு இணைந்திருங்கள். நமது இந்த Thulam Today rasi palan சேனலில் தொடர்ந்து இணைந்திருங்கள். எப்பொழுதுமே நமது வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வெளிவந்து கொண்டே இருக்குங்க. இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கான பொதுவான rasi palangal செவ்வாய்க்கிழமை எப்படி இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 18ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் முதல்ல எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை இருந்தாலும் 8ஆம் இடத்துல சந்திர பகவானுடன் செவ்வாய் குரு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரி அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு நாள் முழுக்க சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. ஸோ இந்த சந்திராஷ்டம தினத்துல எந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க செய்தால் இன்னும் நல்ல ஒரு சங்கடம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க அமைத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, முதலாவதாக இன்றைய தினம் நீங்கள் உங்களது வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. வார்த்தைகளை சரியாக பயன்படுத்தினால்தான் இன்றைய தினம் நீங்கள் சங்கடமில்லாத வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும். ஏன்னா பேசுறதை குறைச்சிட்டாலே பாதி பிரச்சனைகள் சால்வ் ஆகி விடுங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல தருணங்களை உருவாக்கி கொள்வதற்கு இன்றைய தினம் நிதானம் தேவை. உங்களது பேச்சுக்கள்ல கண்டிப்பாக கனிவு, அன்பு ஆகியவை மட்டுமே இருக்க வேண்டும். கடுஞ்சொற்களை தவறி கூட நீங்க பயன்படுத்திக் கொள்ள வேண்டாம். மேலும் மற்றவங்களுக்காக நீங்க வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு பணத்தை கடனை வாங்கி கொடுக்கறது அல்லது ஜாமீன் கையெழுத்து போடுறது போன்ற வேலையெல்லாம் இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்ல வெற்றியையும் நல்ல சங்கடமில்லாத வாழ்க்கையை அமைப்பதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி தரும். இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக அமைவதற்கு நீங்க யாரு கூடயும் வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. நீங்க சொல்றதுதான், நீங்க நினைக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஆனா சில பேர் தவறாக சொல்லிட்டு தவறையே வந்து அப்படியே ஆர்கியூமெண்ட் பண்ணி அதை திருத்தணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள்ட்ட எல்லாம் நீங்க இன்னைக்கு ஆர்கியூமெண்ட் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்க பேசிக்கொள்ளலாம். அதனால இன்றைய தினம் நீங்கள் அமைதியாக இருந்து விடுவது நல்லதுங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்க கருத்துக்களை நீங்க ஸ்ட்ராங்காக வெளிப்படுத்த முடியும். அல்லது நீங்க சொல்லக்கூடிய இன்றைய தினம் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நீங்க சொல்லாமலேயே எதிர்காலத்துல சில முக்கியமான நபர்கள் வந்து புரிந்து கொள்வாங்க. அதனால இன்றைய தினம் வார்த்தைகளை கவனமா இருக்கணும். தவறி கூட கடுஞ்சொற்களை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுங்க. ஸோ அதை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளாக நீ மாற்றிக்கொள்ள முடியுங்க.
மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க செலவுகளை பட்ஜெட் போட்டு தான் செலவு பண்ணணும். நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து செலவுகளை பண்ணிடாதீங்க. எந்த பொருள் வந்து வாங்கணும்னாலும் அந்த பொருள் புதிய பொருள் வாங்க போறீங்க அப்படின்னா அந்த மாதிரி பொருள் ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கா, அது ரிப்பேராக இருந்தால் அதை சரி பண்ணி நீங்க அதை வந்து யூஸ் பண்ண முடியுமா அப்படின்றத செக் பண்ணிக்கிட்டு நீங்க முடிந்த அளவுக்கு செலவுகளை வந்து பட்ஜெட் போட்டு பண்றது இன்னைக்கு நல்லதுங்க. ஏன்னா அப்பதான் திடீர்னு வரக்கூடிய திடீர் செலவுலாம் நீங்க சமாளிக்க முடியும். உங்ககிட்ட சேவிங்ஸ் இருந்ததுன்னா ஓரளவு ஹெல்ப்பாக இருக்கும். ஆனால் அது இல்லைன்னா ரொம்ப சிரமப்படக்கூடிய நெருக்கடியான நேரம் ஏற்பட்டு போயிடும். அதனால கையில கொஞ்சம் பணத்தை வந்து எப்பவுமே வச்சுக்கோங்க. நீங்க வந்து இருக்கிற பணம் எல்லாத்தையுமே வந்து செலவு பண்ணிடக்கூடாதுங்க. இன்றைய தினம் உங்க குடும்பத்துல சில சுபகாரியங்கள் நடத்துவதற்காக கூட செலவுகள் ஏற்படலாம். இருந்தாலும் முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. உங்க வாழ்க்கையை வந்து திசை மாற்றக்கூடிய முக்கியமான சில விஷயங்களை முடிவெடுக்கிறது, முக்கியமான சில செலவுகள் செய்யறது, அதுக்கெல்லாம் இன்றைய தினம் உகந்த தினம் இல்லைங்கிறதுனால நீங்க செலவுகளை கண்ட்ரோலா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மிக முக்கியமாக இதை நீங்க வந்து கவனத்துல வச்சுக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்க சிந்தனைகளுக்கு ஒரு கடிவாளம் போட்டு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு நீங்க வழக்கமான ரெகுலரான வேலைகளை நீங்க தூக்கத்துல இருந்தா கூட டக்குன்னு வேலையை முடிப்பீங்க. அந்த மாதிரி வேலையெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி வேலையில கூட நீங்க இழுபறியாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறதுக்கு காரணம் என்னவாக இருக்கும்னா தேவையில்லாத சிந்தனைகள் தாங்க. அதனால எந்த காரியங்கள் செய்ய போறீங்க அப்படின்றத முன்னாடியே முடிவு பண்ணுங்க. அதாவது இன்னைக்கு இந்த காரியம் முடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு காரியங்கள் எது எது இருக்கோ அது எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி நீங்க முதல்ல அந்த காரியங்களை நீங்க ஃபோக்கஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இடையில வேற சிந்தனைகள் எதுவுமே வரக்கூடாதுங்க. எந்த காரியங்கள் நீங்க முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த காரியங்கள் குறித்த சிந்தனைகள் தான் மனதில் இருக்க வேண்டும். அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. டைம் டேபிள் ரொம்ப முக்கியம். அந்த டைம் டேபிள்ல சில அட்ஜஸ்ட்மெண்ட்டும் தேவைப்படலாம். அதனால அதீதமான ஒரு தன்னம்பிக்கையோடு எளிதான வேலை அட்டவணையை நீங்கள் வந்து உருவாக்கி கொண்டு முடிந்த அளவுக்கு நீங்க வேலையில சிறப்பாக சீக்கிரமா முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்க நேரத்தை ஒதுக்க முடியும். இதுதான் உங்களுடைய ஷெட்யூல். இன்னைக்கு நீங்க பயன்படுத்தி கொண்டால் இன்னும் அழகான ஒரு நாளாக இன்றைய தினத்தை நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலரான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் சில தனிப்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக காதல் உறவு முறிவடையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால நிதானமா இருங்க. உங்க வார்த்தைகள்ல கண்டிப்பாக கனிவுதான் இருக்கணும். நீங்க தகாத வார்த்தைகளை கடுஞ்சொற்களை பயன்படுத்தக்கூடாது. இப்ப இருக்கக்கூடிய காதல் சம்பந்தமான நிகழ்வுகளை நினைத்து நீங்க கவலைப்பட வேண்டாம். விரைவிலேயே நிலைமை மாறிவிடும். பொறுமை தேவை காதல் வாழ்க்கையில. இன்றைய தினம் நீங்கள் வந்து டைம் டேபிள் போட்டு ஒர்க் பண்ணுங்க. உங்களுடைய கிரியேட்டிவிட்டியான திறமையை வந்து நீங்க சிறப்பாக பயன்படுத்தி நீங்க நிறைய வெற்றிகளை பெறுவதற்கு நீங்க புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாம அனுபவம் வாய்ந்த வேலைகளை முதல்ல முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அப்பதான் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் வகையில கொஞ்சம் பொழுதுபோக்குகளையும் அல்லது உங்களுக்கான ஓய்வு நேரத்தையும் வந்து எடுத்துக்கொள்ள முடியும். நீங்க நாள் முழுக்க பிஸியாவே இருக்கிறது முக்கியம் இல்லை, எந்தெந்த வேலையில முடிக்க போறீங்க அதுதான் முக்கியம். ஸோ உங்க அனுபவம் வாய்ந்த வேலைகளை முதல்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்களுடைய மற்ற வேலைகளை நீங்க கவனிக்கலாம். நீங்க ஏதாவது ட்ரை பண்ணோம் அப்படின்னா நீங்க ஒரு நாள் பொறுத்திருந்து, நீங்க 2 நாட்கள் பொறுத்திருந்து நீங்க புதிய முயற்சிகள் மேற்கொள்வதுதாங்க நல்லது. திருமணமானவர்களுக்கு இந்த தினம் உங்க வாழ்க்கை துணை ரொம்ப பிஸியா இருப்பாருங்க. அவருடைய டைட்டான வேலை ஷெட்யூல் நடுவுல உங்களை கவனிக்க முடியாமல் போகலாம். ஆனா அதுக்காக வந்து அவர் உங்களை புறக்கணிக்கிறாரு, உங்களை வந்து ஒதுக்குறாருன்னு நீங்க நினைச்சு கொள்ளக்கூடாதுங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக உங்க வாழ்க்கை துணைக்கு முடிஞ்சால் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யலாம். வேகம் மட்டும் இன்னைக்கு தேவைங்கிறது கிடையாதுங்க. விவேகம் தான் முக்கியம். ஸோ வேகத்தை குறைச்சிக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். அது அலுவலக பணிகளில் உங்களுக்கு நிறைய ஆதரவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாது. வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். நான் சொன்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம். கண்டிப்பாக அதை நீங்கள் கைவிட்டு விட்டு உங்கள் வேலைகளை பார்க்கணும். அதை நீங்கள் கோபத்தை வென்று விட்டீங்கன்னா நீங்கள் தான் ராஜா. அந்த மாதிரி கோபம் வர நேரத்தில் என்ன பண்றது அப்படின்னா அமைதியாக இருந்துருங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்கள் உங்களுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். இப்பொழுது நீங்கள் உண்டு, உங்கள் வேலையில் உண்டு, உங்கள் பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நாள். கோபம் என்பது அறவே வேண்டாம். அதை கட்டுப்படுத்துவதற்கு தியானம், யோகா அல்லது பிடித்தமான விஷயங்களை மனதை வந்து திசை திருப்புறது போன்ற வேலையெல்லாம் செய்து கொண்டு இன்றைய நாளை அழகாக மாற்றிக்கொள்ளுங்கள். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்துக்குமே பொதுங்க. அதாவது உங்களது வியாபாரத்திற்கும் பொதுவானது, உங்களது அலுவலக பணிகள், திருமண வாழ்க்கை, உங்களது குடும்ப வாழ்க்கை, சொந்த பந்தங்களுடான உறவுகள், நட்புறவுகள் எல்லாரோடையும் எப்படி பழகுறது, அது எல்லாத்துலேயுமே இந்த விஷயங்கள் எல்லாமே பொருந்தும். ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் அழகான ஒரு நாளாக மாறும். இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைய வாய்ப்பு உண்டு அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரே கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 5 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்லாம் ஈடுபடும் போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அவசரம் வேண்டாம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் தொடர்பான விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். அதனால நிதானித்து செலவு பண்ணுங்க. நிதானித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். செலவுகளை முடிஞ்ச அளவு கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு திடீர்னு சில பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேர்றதுனால ஒரு நெருக்கடியான ஒரு தருணங்கள் ஏற்படுற மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படுங்க. இருந்தாலும் உங்க அனுபவ அறிவை பயன்படுத்தி உங்க வேலைகளை முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். செலவுகளை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. அப்பதான் திடீர் செலவுகளை நீங்க சமாளிக்க முடியும். இல்லைன்னா நெருக்கடிகள் ஏற்படலாம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகள் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்குங்க. ஆனால் நீங்க வேகத்தை கூட்டாம விவேகமாக செயல்பட்டால் இன்னும் நிறைய நன்மைகளை பெற முடியும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நன்றி நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு தெரியப்படுத்தலாம். உங்களது அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கோம். ஸோ உங்க கருத்துக்களை வரவேற்கப்படுகின்றன. தாராளமாக அதை சொல்லுங்க. மேலும் நமது சேனலோட இது வரைக்கும் இணைந்திராத புதியவர்கள் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிலாம் அமைய போகுது அப்படின்ற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்டில் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலோட லிங்க் வந்துருங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. மற்ற ராசி அன்பர்களுடைய rasi palangal நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு பிரியமானவருடைய rasi palangal பார்க்கறதுக்கு அது நல்ல ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு அமையும். ஸோ அதில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நமது ரெண்டு சேனல்லையுமே வந்து வீடியோக்கள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டே தாங்க இருக்கும். Thank you friends. Have a wonderful Tuesday.